கடகம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் யாருன்னா செவ்வாய் உடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். எப்போ உங்கள் ராசிக்கு வர்றாருன்னா இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு வர்றார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருந்தால் கூட அந்த நண்பர்களால் உங்களுக்கு செலவினங்கள், நன்மைகள் ரெண்டும் கலந்து இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் வருவது நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். கடந்த காலங்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த நிலைமை மாறி இந்த மாதத்தில் யோசிக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. தைரியமாக சில முடிவுகள் எடுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சில விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்காதிங்க. சில விஷயங்களை சீக்கிரம் செய்யணும், சில விஷயங்களை லேட்டாக பண்ணணும். இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய பிளானிங் என்ன கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த பிளானை நம்ம எப்படி லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ராசி பலன் பார்க்கறது இந்த மாதம் கிரக நிலைகள் நமக்கு எப்படி இருக்கும், என்ன செஞ்சால் சரியாக வரும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க நாளைக்கு அப்படின்னு. அது அவ்வளோ தூரத்துக்கு நல்லதில்லை. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்கள் அல்லது முதலீடுகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சாரம் பண்ணுறது ரொம்ப நாளாக உங்களுடைய நோக்கம், எண்ணம், இடங்கட வாங்குறதாக இருந்தால் இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் 19ஆம் தேதிக்குள்ளே உண்டு. ஏன்னா இந்த அக்டோபர் மாதம் என்பது புரட்டாசியும் ஐப்பசியும் கலந்த மாதங்களாக இருக்குது. அப்படி பார்க்குற போது ரொம்ப நாளாக லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வீடு வாங்கணும் அல்லது கட்டின வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் புதுசாக நகை வாங்கணும், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது?
ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல, நான் முதல்ல சொன்ன மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வேலை இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம்தான் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது வரைக்கும் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த துறைகளில் வேலை பார்த்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அல்லது பண்ணிகிட்ருக்கீங்களோ, உங்களுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய ஜாபில் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்தாலோ வெளியேற்றப்பட்டாலோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதம் ரசித்து பண்ணுங்கள், சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். காரணம் என்னென்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 5ஆம் இடத்தை குரு சனி பகவான் பார்க்குறாங்க. 5ஆம் இடம் நாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம், அல்லது விஆர்எஸில் வர்றது, அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இதையெல்லாம் சொல்வது. அதனால் கிடைச்ச வேலையை நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பண்ணுங்கள். வேறு கம்பெனிக்கு மாறணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பொறுமை, நிதானம். ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதம் பொறுமையாக இருங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல வேலையில் அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட் வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இன்சென்டிவ் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாமே மொத்தமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் நம்ம ஜாபில் இருக்கோமா, வேலையில் இருக்கோமா, அந்த வேலையை நமக்கு நல்ல விதமாக இருக்கா, ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கான்னு மட்டும் இந்த மாதம் பாருங்கள், எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, ரொம்ப நாளாக நோயில் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அவஸ்தைப்பட்டுட்ருக்கேன், இதுலேருந்து எனக்கு எப்போ ரிலீஃப்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நோய் மட்டுமல்ல, கடனும் ரொம்ப நாளாக கடன் தொல்லைகளால் அவஸ்தைப்பட்டவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இறைவனுடைய அனுகிரகத்தால் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வழக்கம் போல் கடகராசிக்கு அஷ்டம சனி இருக்குது. அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. அதற்கான காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எதா பண்ணால் நம்ம தேருமா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இந்த மாதம் ஷேர் மார்க்கெட் வேண்டாம். எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரொம்ப பிரமாதமாக இல்லை. ஒருவேளை நீங்கள் பாண்ட் எதுவும் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஃபியூச்சரில் அதனால் சுமாராக தான் இருக்குது.
அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே ரேஸில் பண்ணுறது, இது எல்லாமே இந்த மாதம் குறைங்க. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சுக்கிரன், சனி, செவ்வாய், குரு பார்க்கறதுனால 5ஆம் இடம் நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், is a temptation, நம்முடைய உணர்வுகளை தூண்டுவது. ஆக எந்த காரியத்தை நம்ம செய்ய வேணாம்னு நினைக்கிறோமோ அந்த காரியத்தை செய்யணுங்கிற எண்ணம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இருக்குது. அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் நார்மலாக இருக்குது. உங்களுடைய பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணமோ பொருளோ திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் குறைவு. அதே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போடு நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடியும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஹையர் எஜுகேஷனில் ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவர்களால் உங்களுக்கு நன்மை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு தான் நார்மலாக இருக்குது. அதனால் பெருசாக நான் வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னா நார்மல். உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்லதொரு உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துல வக்ரகதியில் ராகுவோடு இருக்கிறதுனால தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். இதெல்லாமே நீங்கள் ரொம்ப ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் இருக்குது. உங்களுடைய 10ஆம் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறனால கவர்மெண்ட்டால் காரியம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, பிஸ்னஸில் இருக்கிறவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பைரவருடைய வழிபாடை பண்ணுங்கள். குறிப்பாக எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இறை அருளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.